இந்த சாம்பன் யாரு அப்படின்னா கிருஷ்ணனுடைய ரெண்டாவது மனைவியான ஜாம்பவதிக்கு பிறந்த முதல் பையன். இந்த ஜாம்பவதி யார் அப்படின்னா ராமாயணத்துல கரடிகளினுடைய தலைவனாக இருந்து ராமனுக்கு சீதையை கண்டுபிடிக்கிறதுல பெரும் உதவி செய்த ஜாம்பவானினுடைய திருமகள். அந்த ஜாம்பவானினுடைய திருமகள் அப்படிங்கிறதுனாலேயே அந்த பெண்ணுக்கு ஜாம்பவதி அப்படின்னு பேரு. அந்த ஜாம்பவதிக்கு பிறந்த மகன் இந்த சாம்பன். அதுலயும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ருக்மிணிக்கு அழகா பிரத்யும்னன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மகன் பிறந்துட்டானே, எனக்கு இன்னும் ஒரு நல்ல மகன் பிறக்கலையே அப்படின்னு சொல்லி ஜாம்பவதியானவள் கிருஷ்ண பரமாத்மாவை கேட்க, கிருஷ்ண பரமாத்மா உபமன்யு முனிவரிடமிருந்து சிவதீட்சை வாங்கி இமாலய மலை சாரல்ல கைலாய மலை சாரல்ல சிவபெருமானினுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து சிவபெருமானினுடைய அம்சமாக பெற்றெடுத்த குழந்தை இந்த சாம்பன் அப்படின்னு. சாம்பன் அப்படிங்கிற பேரே பரமேஸ்வரனினுடைய அற்புதமான திருநாமமா இருக்கு. இன்னைக்கு கூட வீட்டுல சிவபூஜை செய்யக்கூடியவர்கள் சபரிவார சாம்ப பரமேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லுவா. அதாவது அம்பிகையோட சதா இணைந்திருக்கக்கூடியவன் அப்படிங்கிறதுனால சா அம்ப சாம்ப அப்படின்னு சிவனுக்கு பேர். சிவனுடைய அனுகிரகத்தினால உபமன்யு முனிவரினுடைய அனுகிரகத்தினால பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால கிருஷ்ணன் அந்த குழந்தைக்கு சாம்பன் அப்படின்னு பேர் வைக்கிறார். இந்த உபமன்யு முனிவர் யாரு அப்படின்னதும் நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்றது பெரிய புராணம் தான். பெரிய புராணத்தை நமக்கு யார் சொல்றார் அப்படின்னா சேக்கிழார் சொன்னதாக இருந்தாலும் அவர் அந்த பெரிய புராணத்துல உபமன்யு முனிவர் அவரினுடைய சிஷ்யர்களுக்கு திருத்தொண்டர்களினுடைய புகழை எடுத்து சொல்வதை போலதான் பெரிய புராணம் அமைந்திருக்கு. இந்த உபமன்யு முனிவரினுடைய தவத்தை மெச்சி சிவபெருமானானவர் திருப்பார் கடலையே பூமிக்கு கொண்டு வந்து கொடுத்தாராம். அதனாலதான் இன்னைக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல திருப்பாற்கடல் தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தீர்த்தத்தை பார்க்கலாம். இந்த உபமன்யு முனிவர் யாரு அப்படின்னா வியாக்ரபாத முனிவரினுடைய மகன். வியாக்ரபாத முனிவர் யாரு அப்படின்னா சிவபூஜைக்கு வில்வம் பறிப்பதற்கு என்னால் இயலவில்லை அப்படிங்கிற காரணத்தினால சிவபெருமானிடம் சிவபெருமானிடமிருந்து புலிக்கால்கள் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கினவர். இவருக்காக தான் சிதம்பரத்துல நடராஜர் நர்த்தனமாடின்னு இருக்கார். இப்படிப்பட்ட உபமன்யு முனிவரினுடைய அருளாலையும் அவர்கிட்ட இருந்து வாங்கின சிவதீட்சையினுடைய பலனாலையும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிறந்த ஜாம்பவதி, அதாவது ஜாம்பவானினுடைய பெண்ணான ஜாம்பவதிக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் பிறந்த மகன் சாம்பன் அப்படின்னு பேர்.